திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
கோலவிழா வல்லப்பட்டான் அல்லேலே அல்லேலோ.
அந்த குணராஜா சதி இருப்பார்
அவன் குகராஜா சரி இருப்பார் தில்லே அல்லேலோ.
அவர் மக்களோடு வருவாங்களோ
மக்களோடு மருமக்களோ அல்லேலே அல்லேலோ.
பொழுதில்லே
பொழுதில்லே அல்லேலோ.
அவர் மாங்கலியோ தலைக்க வேணும்
ஆமா சொல்லையா சொல்லு.
அவர் மாங்கலியோ தலைக்க வேணும் அல்லே அல்லேலோ ஆடே பொழுதில்லே அல்லேலோ. நமக்கு சன்மானம் வழங்கி அவர்களுடைய குடும்ப உலகோத்திரமெல்லாம் எங்கள் ஐயா ஹரி நாராயணனுடைய அருளாலே பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேண்டும்,
குடும்ப குலகோத்திரம் எல்லாம் அருளாலே பால் பானை பொங்க வேண்டும்,
செய்யும் தொழில் பெருக வேணும், எல்வை சீமானாகவே தலைக்க வேண்டும்,
சீமானாகவே கலைக்க வேண்டும்.
எந்த இடம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
ஆமா, வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
அரக்கியர்கள் மூன்று பேர்களும் அழகான ஆண் குழந்தையையும் எடுத்து
மூன்று பேர்களும் ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து, ஆமா, எங்க எங்க கொண்டு வருகின்றார்?
கொண்டு வாரா. எங்க கொண்டு வாரா? ஏற்ற அரக்கி மாதர்கள் மூன்று பேர்களும் சக்திமதா முனிவருடைய முன்னாடி வந்தா.
மூன்று பேர்களும் ஆமா வந்தார்.
வந்து ஐயாவே முனிவரே, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா, ஐயாவே முனிவரே, ஆமா, என்ன என்ன?
என்ன நீங்க சொன்ன பிரகாரம் என்னாச்சு?
ஆமா, என்ன ஆச்சு?
எங்க மூணு பேருக்கும்
நாங்க கேட்ட வரம் எங்களுக்கு கிடைத்து விட்டது.
குழந்தை வரம் கிடைத்து விட்டது.
அழகா மூணு பேருக்கும் மூன்று குழந்தை கிடைத்து விட்டது.
ஆகையினால இந்தாங்க பிடிங்க, நீங்களே உங்களுடைய வாயால இந்த குழந்தைகளுக்கு ஒரு திருநாமத்தை சூட்டித்தாருங்கள்
ஆமா, இந்தாங்க பிடிங்க. ஆமா ஆமா, குழந்தைகளுக்கு திருநாமத்தை சூட்டித்தார் எங்கள்.
என்று யார் சொல்லுதா?
ஆமா, யாரையா சொல்லுகின்றார்?
இந்த அரக்கியர்கள் மூன்று பேர்களும் அழகு சக்தி மகா முனிவரிடத்திலே சொல்ல, அப்ப அந்த அழகு குழந்தைகளை கையிலே வாங்கி அழகுடைய சக்தி மகா முனிவர் என்ன பேர் கொடுக்காரு?
மூன்று பேர்களும் சொல்லும் போது கையிலே வாங்கி, ஆமா, என்ன என்ன பெயர் கொடுக்கின்றார்?
எம்மா ஏ சூழி, இங்க வா.
ஏ சூழி. ஆமா, என்ன?
எம்மா முதல்ல இருக்கவளை கூப்பிடுறாரு. ஏ வாளி, நீ என்ன பூவை சூடுன?
ஆமா, ஏ வாளி. நானா? நான் முதல்ல சூடுனது அமிர்தப்பூ. அமிர்தப்பூ.
நீலப்பூவை சூடி பிறந்ததினாலே
நீலப்பூவை சூடி பிறந்ததினாலே ஆமா, உன்னுடைய இந்த ஆண் குழந்தைக்கு
நீ பெற்ற ஆண் குழந்தைக்கு நீலன் என்று பெயர் கொடுத்தார்.
நீலன் என்று பெயர் கொடுத்தார்.
ரெண்டாவது நிக்கால சூழி நீங்க வா.
ஆமா, சூழி கொஞ்சம் வா, பக்கத்துல வா.
நீ என்ன பூவை சூடி குழந்தை பிறந்துச்சு உனக்கு?
நான் தான் அமிர்த பூவை சூடினேன்.
அமிர்த பூவா?
அமிர்த குமிர்தப்பூ.
நான் சூடியது குமிர்தப்பூ.
குமிர்தப்பூ.
ஆகையினால குமிர்த பூவை சூடி உனக்கு குழந்தை வரம் கிடைத்ததினாலே உன் மகனுக்கு குமிர்தன் என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா, கிடைத்ததினாலே பெயர் கொடுத்தார்.
கடைசியா நிக்காலே செல்வி. இது அத்தனைக்கு அவதான் காரணம்.
ஆமா, அவதான் காரணம்.
யாரு?
அவ கடைக்குட்டி ஆமா, இங்க பக்கத்துல வா.
கடைக்குட்டி தான் காரணம். ஏமாங்க வா. நீ என்ன பூவை சூடுன?
நான் சூடுனதா? நான் சூடிய பூ வந்து சூரியகாந்தி.
சூரியகாந்தி பூ.
ஆமா,
சூரியனுக்கு தமிழ்ல ஏகப்பட்ட பேர் இருக்கு.
உண்டு உண்டு.
குண்டு குண்டா?
குண்டு குண்டுதாய்யா.
ஆமா,
சூரியனை சுத்தி குண்டு குண்டா உருளுதுல்ல, அதான் நம்ம பூமி, அதுல ஒரு குண்டு.
ஆமா. ஐயா உடுக்கார, சூரியனுக்கு என்ன பேர்லாம் இருக்கு தமிழ்ல சொல்லு பாப்போம்.
ஆதவன், கதிரவன், செங்கோல்.
ஆதவன், கதிரவன், செங்கோலா? அது என்னய்யா செங்கோலு?
கலர்ல மறையுதுல்ல.
சரி
வேற என்ன பேர் இருக்கு?
சொல்லியா.
சூரியன்,
சூரியன், கருங்கோல். ஆனால் ஏமா உங்களுக்கு தெரியுமா சூரியனுக்கு என்ன பேர்லாம் இருக்கு? அதான பார்த்தேன்.
தெரியாது.
ஆமா குடத்துக்காரம்மா உங்களுக்கு தெரியுமா?
சூரியன், திங்கள், சந்திரன்.
சூரியன், திங்கள், சூரியனுக்கு பேரை கேட்டா திங்கள் சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லையா ஞாயிறு.
ஞாயிறு.
அதுக்கப்புறம் ஏ நீ சொல்லையா? திங்கள். நீ வேற திங்கள்.
திங்கள்லாம் சந்திரன்லாம்.
ஆமையா
சூரியன், கதிரவன், ஞாயிறு, ஆதவன், பகலவன், வெய்யோன், பரிதி, ரவி,
சூரியன், ஞாயிறு, ஆதவன், பகலவன். சரி.
ஐயா யூடியூப்.
ஆதித்தன், ஆதித்தன், பார்க்கரன், மார்த்தாண்டன், ருத்திரன், அனலி.
என்னய்யா? ஆதித்தன், மார்த்தாண்டன்,
ஆமா, இவ்வளவு பேர் இருக்கு.
வேற என்ன பேரியா இருக்கு சூரியனுக்கு? அதான பார்த்து நீ செல்ல பார்த்து சொல்லலைன்னா இவ்வளவு உனக்கு எங்க தெரியும்?
இவ்வளவே உனக்கு சொல்லி கொடுத்தது கூகுள்.
அதாவது தமிழ் மொழியை மாதிரி வேற எந்த மொழியுமே கிடையாது.
ஆமா, கிடையாது.
ஏன்னா இங்கிலீஷ்ல சூரியனுக்கு பேர் கேட்டா ஒன்னே ஒண்ணு தான் சொல்லுவான்.
என்னய்யா என்ன பேரு?
என்ன பேர் சொல்லுவான்?
சன்.
அதோட முடிச்சுக்கிடுவான்.
ஆமா ஆமா,
ஆனா தமிழ்ல சூரியனுக்கு அத்தனை பேர் இருக்கு.
இருக்கு இருக்கு.
நீ சூரியகாந்தி பூவை சூடி பிறந்த குழந்தைக்கு
பிறந்த இந்த குழந்தைக்கு
ஆதித்தன் என்று பெயரை கொடுத்தார்.
பெயரை கொடுத்தார்.
அத்தனையில விட்டுட்டா அருணன்கிறதும் சூரியனோட பேர் தான்.
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் ஆதித்தன் என்ற பெயரை கொடுத்து அழகு குழந்தைகளை நீலன் குமர்தன் ஆதித்தன் என்று பெயர் கொடுத்து,
பெயரை கொடுத்து, ஆமா, பெயர் கொடுத்து,
குமர்தன் ஆதித்தன் என்று பெயர் கொடுத்து அந்த அழகு குழந்தைகளுக்கு முப்பூவை சூடி மூன்று அரக்கியர்களுக்கு குழந்தையாக மூன்று அமிர்த குளிகையினாலே முப்பூவை சூடி பிறந்ததினாலே நீலன் குமர்தன் ஆதித்தன் அண்ணன் தம்பி மூன்று பேர்களுக்கும் அவர் முப்பூராதி என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா, குழந்தையாக அமிர்த குளிகையினாலே சூடி பிறந்ததினாலே மூன்று பேர்களுக்கும்
பெயர் கொடுத்தார்.
ஐயா பெயர் கொடுத்தார்.
ஐயா பெயர் கொடுத்தார்.
அந்த முகிமையுள்ள முனிவரவே
பெயர் கொடுத்தார்.
பெயர் முகிமையுள்ள முனிவரவே. அவன் நீலனோடு குமர்தன் என்றோ, அவன் குமர்தனோடு ஆதித்தன் என்றோ, அந்த அண்ணன் தம்பி மூன்று பேர்க்குவா அழகு முப்பூராதி என்று பெயர் கொடுத்து அவர் மூன்று நல்ல குழந்தைகளை எம்ம குழந்தைகளை முகிமையுடைய கையில் கொடுத்தார்.
குமர்தான் என்றோ அங்கே ஆதித்தன் என்றோ அந்த மூன்று பேர்க்கும் என்று பெயர் கொடுத்து அந்த குழந்தைகளையே குழந்தைகளை மூன்று
என்ன பெயர் கொடுத்தார்?
என்ன பெயர் கொடுத்தார்?
ஆனால்
ஆமா ஆமா, என்ன பெயர் கொடுக்கின்றார்?
என்ன பெயர் கொடுக்கின்றார்? நீலன் குமுர்தன் ஆதித்தன் என்றும் முப்பூவை சூடி பிறந்ததினாலே முப்புராதியர்கள் என்று மூன்று பேர்களுக்கும் ஒரு சேர பெயர் கொடுத்து அழகான ஆண் குழந்தைகளை அப்படியே கையிலேயே கொடுத்தார்.
ஆதித்தன் என்றும் பிறந்ததினாலே பெயரை கொடுத்து ஆமா கையிலே கொடுத்தார்.
இவன் மூணு பேரும் பிள்ளைய கையில வாங்கினா பாரு.
ஆமா, என்ன
எக்கா அவர் என்ன பேர் கொடுத்தாருன்னு பாத்தியா?
பாத்தியா பாத்தியா ஞாபகம் இருக்கா உனக்கு?
என்ன பேர் கொடுத்தாரு?
நீலன், குமுர்தன், ஆதித்தன்.
குமருதன், ஆதித்தன். பேரை பார்த்தா மூணு ஆம்பளை பிள்ளை மாதிரிலாம் இருக்கு.
இது ஆம்பளை பிள்ளைக்கு வைக்கிற பேர் மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆனா நம்ம யார் வாட ஆகாதுன்னு இருக்கோம்
ஆமா, நமக்கு ஆடவர் வாடையே ஆகாது, ஆடவரே வேண்டான்னு இருக்கும்.
இருக்குமே.
ஆடவர் வேண்டான்னு தானே இவரை நினைச்சு தவம் இருந்து குழந்தை பெற்றிருக்கோம்.
ஆமா, இவன் மூணு பேரும் ஆண் குழந்தையா இருக்காரு, கொடுத்துட்டாரு.
ஆமா, மூன்று பேரும் ஆம்பளை பிள்ளைய கொடுத்துட்டாரு. ஆமா, ஆனால் இருப்பதினாலே வளர்ந்து
ஆனா ஆண் குழந்தையாக இருப்பதினாலே இவன் நாளைக்கு வளர்ந்து இவனும் எல்லா ஆடவர்களை போலத்தானே இவனும் இருப்பான்.
இவனும் இருப்பான்.
ஆகையினால நமக்கு வேணுமா இந்த பிள்ளை?
ஆமா, வேண்டாம் வேண்டாம் ஏக்கா சொன்னா கேளு, இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம் ஆமா ஆமா சொல்லுதா.
நமக்கு வேண்டாம் என்று முதல்ல பிறந்தவா ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுதா. அவன் பார்த்தால் கடைசியா இருக்கக்கூடிய செல்வியானவள்,
அவன் என்னையா செய்கின்றாள்?
அக்கா என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளை தானே, நம்ம பிள்ளை நம்மளை விட்டு போகவா போறா?
என்ன நம்ம பிள்ளை தானே, நம்ம தான் பெத்துட்டோமா, நம்ம என்ன செய்ய முடியணுமா அந்த பிள்ளைய?
ஏடியே பைத்தியக்காரி, உன்னாலதான் இந்த நிலைமையில வந்து நிற்கும்.
என் பைத்தியக்காரி, உன் பேச்சை கேட்டுதான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம்.
நான் அன்னைக்கே சொன்னேன், கணவன் இல்லாத பிள்ளை வேண்டாம்னு சொன்னேன்னு நீ கேட்டியா?
ஆமா, கேட்க மாட்டேன்ட்டைய.
பிறந்ததே பிறந்துச்சு, ஒரு பொம்பளை பிள்ளைய பிறந்திருந்தா நம்ம ஆசையா வளர்த்திருக்கலாமே.
வளர்த்திருக்கலாம் வளர்த்திருக்கலாம்.
அவர் கொடுத்தது ஆண் குழந்தை எல்லாம் கொடுத்திருக்காரு
அதுவும் நமக்கு ஆம்பளையே ஆகாதுன்னு தெரிஞ்சும் ஆண் குழந்தைய கொடுத்திருக்காரு.
என்று பெற்றெடுத்த பிள்ளை என்றும் கூட பாராமல் அரக்கி மாதர்கள் மூன்று பேர்களும் அந்த ஆண் குழந்தைகளை கையில் எடுத்து, இனிமேல் இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம் என்று அரக்கி மாதர்கள் மூன்று பேர்களும்
ஆமா, ஆமா. அப்படியே. ஆமா. அப்படியே. ஆமா.
ஈன்றெடுத்த குழந்தை என்றும் கூட பாராமல் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
அடர்ந்தவனை காட்டுக்குள்ளே காட்டு எம்மா காட்டு அரக்கியர்கள் மூன்று பேரோ மூன்று பேரோ ஐயா காட்டுக்குள்ளே
காட்டு கொள்ளே கொள்ளே.
அரக்கியர்கள் மூன்று பேரும்
அவ ஈன்றெடுத்த குழந்தை தன்னை எந்த அரக்கியர்கள் மூன்று பேரும்
குழந்தை தன்னையே
மூன்று பேரும்
பெத்த பிள்ளை என்றும் பார்க்கலையே.
அவர்களே
பெண்கொடியா மூன்று பேரும்
மூன்று பேரும்
ஆண் பிள்ளை வேண்டாம் என்று
வேண்டாம் என்று
அரக்கியர்கள் மூன்று பேரும் அவன் அடர்ந்தவன காட்டுக்குள்ளே அந்த அழகுடைய குழந்தைக அந்த முப்பூராதி மூன்று பேரை
மூன்று பேரும்
மூன்று பேரையே
எம்ம மூன்று பேரை
அந்த மூன்று பேரையே
அந்த முகிமையுள்ள அரக்கியர்கள்
முப்போராது
எம்ம மூன்று பேரை
அரக்கியர்கள்.
பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம பேர் பெரிய அரக்கியர்கள் மூன்று பேர்களும் அவ பெத்த பிள்ளை நினைச்சாலா?
ஆமா. மூன்று பேர்களும் கிடையாது கிடையாது.
எத்தனையோ பேரு குழந்தைக்கு தவம் இருக்காங்க.
ஆமா. தவம் இருக்கிறார்கள்.
அதுலயும் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துராதா அப்படின்னு ஏங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமா. பிறந்துராதா ஆம்பளை பிள்ளைக்கு ஏங்குதவங்க எத்தனையோ பேரு.
ஆனா இவளுக்கு பாரு, முத்து மாதிரி எப்படி மூணு ஆம்பளை பிள்ளை வேண்டாங்கால சின்ன பிள்ளைன்னு நினைச்சால ஏடி இவனை சின்ன பிள்ளைன்னு நினைக்காத, நாளைக்கு இவனும் பெருசா வளரத்தான் செய்வான்.
ஆமா. பாரு, 3 ஆம்பளை பிள்ளை முத்து மாதிரி. ஆமா. வேண்டாங்காலே நினைக்கவில்லையே. நினைக்காத, வளரத்தான் செய்வான்.
ஆகையினால வேண்டவே வேண்டாம், இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்.
ஆமா. வேண்டாம் வேண்டாம், இந்த ஆம்பளை பிள்ளை நமக்கு வேண்டாம் சொன்னா கேளு.
ஆமா என்று என்ன செய்தார்?
ஆமா என்று என்னையா செய்கின்றார்?
அடர்ந்தவனை காடுன்னு கூட பார்க்கலையே.
ஆமா.
ஆம்பளை பிள்ளை மூணையும் கையில் எடுத்தா அந்த நடு காட்டுக்குள்ள.
கையில எடுத்தால் காட்டுக்குள்ளே.
அந்த அழகு முப்புராதியர்களை நீலன், குமுர்தன், ஆதித்தன், அண்ணன் தம்பி மூன்று பேர்களையும்.
அண்ணன் தம்பி மூன்று பேர்களையும்.
இந்த பிள்ளை நமக்கு வேண்டாண்டி.
வேண்டாம் வேண்டாம்.
குழந்தைய போட்டா.
போட்டா.
அவ பாட்டுல போயிட்டா.
ஏ சிவனேன்னு அவ பாட்டு கிளம்பி போயிட்டா.
போன உடனே இந்த அழகு முப்புராதியர்கள் மூன்று பேர்களும் குழந்தைக்கு பசி தாங்க முடியல.
ஆமா. மூன்று பேர்களும் பசிக்கும்ல?
ஆமா.
பிள்ளைன்னு இருந்தா போதுமா?
ஆ.
பிள்ளை பிறந்த உடனே அதுக்கு பால் கொடுக்கணும்ல.
அதான் பெண் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா.
பிறந்திருக்கிறது மூணு ஆம்பளை பிள்ளை இல்ல?
ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை.
வயிறு பசி பொறுக்க மாட்டாமல்.
பொறுக்க மாட்டாமல்.
அழகு முப்புராதியர்கள் மூன்று பேர்களும்.
முப்புராதியர்கள் மூன்று பேர்களும்.
அந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ளே.
அடர்ந்தவன காட்டுக்குள்ளே.
அவன் என்ன செய்தான் பாருங்க.
என்னையா செய்கின்றான்?
பசி பொறுக்க மாட்டாமலே, மாட்டாமலே, மாட்டாமலே.
மாட்டாமலே.
அந்த பாலர்களா மூன்று பேர், மூன்று பேரும். பசி பொறுக்க மாட்டாமலே. அவன் பசி பொறுக்க மாட்டாமல் அந்த பாலர்களாம் மூன்று பேர் அழுது நல்ல துடிக்காரே. அலறல் சத்தம் போடுவான். அழகுடைய முப்புராதி அண்ணன் தம்பி மூன்று பேர் அழுது மெல்ல துடிக்கார். குழந்தையாளோ சத்தோமது சத்தோமது. இந்த குவளையமெல்லாம்.